அனைவருக்கும் அருள் சரவணனின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவில் நம் முனிவர்கள்லாம் முனிவரும் 18 சித்தர்களில் தலைவருமான அகத்தியரை பற்றி நம்ம பேசுவோம். இதை பேசுறதுக்கே ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு நினைக்கிறேன். இதை கேட்குறவங்களுக்கும் அந்த புண்ணியம் சேரட்டும். வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும். இந்த அகத்திய முனின்ற பெயரில் நிறைய பேர் அந்த காலத்தில் வாழ்ந்திருக்கிறாங்க. ஏன்னா அகத்தியர் மேலே ரொம்ப அன்பு கொண்டு அவருடைய சிஷ்யர்களே அவருடைய பேரை வந்து பின்னால் வச்சுக்கிறாங்க. இவர் வந்து அஷ்டமா சித்தி பெற்ற 11 சித்தர்களில் இவரும் ஒருத்தர் சொல்கிறாங்க. அதே மாதிரி சப்த ரிஷிகளில் இவரும் ஒருத்தர்னு சொல்கிறாங்க. இவர் காயக்கல்பம் உண்டு. அகத்தியர் வந்து மரணத்தை வென்று நீண்ட காலம் வாழ்ந்திருக்கலாம்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பொதிகை மலையில் அகத்தியர் வந்து இவருடைய பேரில் நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க. அதில் பொதிகை மலை அகத்தியர்னு ஒருத்தர், முத்தூர் அகத்தியர், மைத்ரா வருண் அகத்தியர், கந்தர்வ அகத்தியர், வாதாபி அகத்தியர், மாணி அகத்தியர், உலோபமுத்திரை அகத்தியர், தொடிதோல் செம்பியன் காலத்து அகத்தியர், பல்ல அகத்தியர், திருமாலை சிவனாக்கிய அகத்தியர், தேவார அகத்தியர், சித்த அகத்தியர், காரைத்தீவு அகத்தியர், போதலகிரி அகத்தியர், இரண்டாம் புரோகித அகத்தியர், மலையமலை அகத்தியர் போன்றவங்க வந்து இவரோட பேரை வச்சுட்டு பின்னால் வாழ்ந்திருக்கிறாங்க இவர் மேலே மிகுந்த அன்பு கொண்டு. ஆனால் இந்த புராண அகத்தியரே அவர் தான் அகத்தியரில் சித்தராகவும் ஞானம் பெற்ற அகத்திய ஞானம்னு நூலை பாடியதாக சொல்கிறாங்க. அகத்தியர் பெயரில் 96 நூல்கள் இருக்குது. அதில் அகத்தியர் முருகப்பெருமான் கிட்டேருந்து வேதத்தையும் ஞானத்தையும் உபதேசம் வாங்கினார்னு கூறுறாங்க. அதே மாதிரி அகத்தியர் வந்து சித்த வைத்தியத்தில் நிறைய நூல்களை எழுதியிருக்காரு. அவரோட பங்கு பெரும் பங்கு வந்து சித்த வைத்தியத்தில். இந்த நாள்பட்ட நாள்பட்ட நோய்களை எப்படி தீர்க்கிறது, அதுக்கான இதெல்லாம் நிறைய எழுதியிருக்காரு. அதில் வைத்திய கும்மி, வைத்திய ரத்னாகரம், வைத்திய கண்ணாடி, வைத்தியம் 1500, வைத்தியம் 4600, செந்தூரம் 300, மணி 400, வைத்திய சிந்தாமணி, கர்ப்பசூத்திரம், ஆயுர்வேத பாஷ்யம், வைத்திய நூல்கள் பெருந்திரட்டு, பஸ்மம் 200, நாடி சாஸ்திரம், எவ்வளோ நூலுங்க எழுதியிருக்கார் பாருங்களேன். அகத்தியர் வந்து 5 சாஸ்திரன்ற நூலில் 18 வகையான மனநோய்களை தீர்க்கறதுக்கான வழிமுறைகளும் அதுக்கான மருத்துவத்தையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இருக்கிற வந்த சித்தர்கள்லையும் ரிஷிகள்லையும் அதிகமாக அந்த மனநோய்க்காக மருந்து அதுக்கான வழிமுறைகள் எழுதுந்து இவராக தான் இருப்பார். இவருடைய கதைகளில் நிறைய சொல்கிறாங்க. அதில் ஒரு கதையில் வந்து இந்த தாரகன்ற அரக்கன் வந்து மக்களை ரொம்ப வாட்டி வதைச்சிருக்கான். அதை வந்து இந்திரன், வாயு, அக்னி போன்ற தேவர்கள் வந்து பூமிக்கு வந்து இதை பார்த்துட்டு இதை ஏதாவது ஒன்று சரி பண்ணணும்னு சொல்லி இந்திரன் வந்து அக்னி தேவனுக்கு சொல்றாங்க, இந்த கடல நீ வத்த வையி, அது உள்ள போய் இவங்க அந்த அரக்கர்லாம் ஒளிஞ்சுக்கிறாங்க. அதனால இந்த கடல வத்த வச்சு அவங்கள நம்ம வந்து அழிச்சிடலாம்னு சொல்றாங்க. அப்ப என்ன நடக்குது அப்படின்னா, இந்த குடத்திலருந்து அகத்தியர் வந்ததுனால தான் இவர கும்பமுனின்னு சொல்றாங்க. அப்போ அவர் பின்னால அவர் தான் அந்த கடல் தண்ணிய குடிக்கிறாருன்னும் சான்று வந்து இந்த சிவபிரகாச முனிவர் எழுதிய நன்னெறி நூல்ல இத பத்தி எழுதியிருக்காங்க. ஔவையாரும் சொல்றாங்க, குறுமுனியே கலசத்தில் பிறந்தான்றாங்க. இப்ப அகத்திய மகாமுனிய பத்தி இன்னொரு ஒரு கதையும் இருக்கு. கைலையில வந்து சிவபெருமானும், உமாதேவிக்கு திருமணம் நடக்கும்போது எல்லா மக்களும் அந்த வடக்கு பக்கம் போனதுனால, அந்த வடக்கு வந்து தாழ்ந்தும், தென் திசை வந்து உயர்ந்தும் இருக்கு. இத சமன்படுத்துறதுக்கு ஒரே ஆள் யாருன்னா, அகத்தியர் அனுப்பிச்சா தான் சமன்படுத்த முடியும்னு சொல்லி அகத்தியர் அனுப்பிச்சு, அப்புறம் அது சமன் ஆவறதா ஒரு வரலாறு உண்டு. அதே மாரி இந்த தேவேந்திரன் வந்து அகத்தியரிடம் அந்த கடல குடிக்கிற மாரி, கடல் தண்ணிய குடிக்க சொல்றாரு. அகத்தியரும் அந்த மாரி குடிச்சு, அங்கேருந்த ஒளிஞ்சிருந்த அரக்கர்கள்லாம் இந்திரன் சாகடிச்ச பிறகு, அதுக்கப்புறம் திருப்பி அந்த நதிய வந்து அந்த கடல வந்து திருப்பி அவரு விட்டுறதா ஒரு இது உண்டு. அதே மாதிரி அவர் வந்து அகத்திய மாமுனி வந்து ஒரு தடவ தென் திசை நோக்கி போயிட்டுருக்கும்போது, நெறைய மரத்தில முனிவருங்கலாம் தொங்கிட்டு இருந்திருக்கிறாங்க தலைக்கீழ. அப்ப அவர் கேட்குறாரு, "ஏன்பா இவ்ளோ மரத்தில தலைகீழா தொங்கிட்டு இருக்கீங்க? என்ன காரணம்னு கேட்டா, அப்ப அவங்க சொல்றாங்க, "இல்ல எங்க பரம்பரையில அகத்தியர்ன்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து கல்யாணமே பண்ணிக்கல. அதனால எங்களுக்கு சாபம் வந்தது. அதனால நாங்க இங்க தொங்கிட்டு இருக்கோம். அவருக்கு கல்யாணம் ஆனா தான் எங்களுக்கு இந்த சாபம் தீரும்ன்ன உடனே, சரிப்பா உங்க சாபம்லாம் தீரும்ப்பான்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து கிளம்பிறாரு. அப்படியே கிளம்பி வரும்போது விதர்ப்ப நாட்ட வந்து அடையிறாரு. அந்த நாட்ல வந்து அரசன் வந்து யாகம் பண்ணிட்டு இருக்கான். அந்த யாகத்துல வந்து உலோபம் முத்திரைன்ற வந்து ஒரு ஒரு மங்கை பிறக்கிறதா ஒரு இது உண்டு. அந்த இவங்க வந்து அவங்கள வந்து உலோபமுத்திரைன்றவங்கள வந்து அந்த அகத்தியர் மணம் முடிக்கிறார். மணம் முடிச்ச பிறகு அந்த முனிவர்களுடைய சாபம் நிவர்த்தி ஆகுது. அதே மாதிரி அகத்திய மாமுனி வந்து அந்த கமண்டலத்தில வந்து சிவனுக்கு பூஜை செய்யறதுக்காக கங்கை நீர வந்து எடுத்துட்டு வராரு. அந்த விநாயகர் வந்து காக்கையோட உருவத்திலருந்து கமண்டலத்த தட்டி விட்டுர்றாரு. அந்த கமண்டலத்திலருந்து வர தண்ணி தான் காவேரி ஆறுன்னு சொல்லி புராணங்கள் இருக்கு. அகத்தியர் வந்து வெறும் அ அ நூல்கள்ல மட்டும், சித்த வைத்தியத்தில மட்டும் இல்லாம, இசையில கூட வல்லவராக திகழ்ந்திருக்கிறார். இலங்கை பெருவேந்தனான ராவணனை வந்து இசை திறத்தால் வந்து வென்றதா சரித்திரமும் உண்டு. அதே மாதிரி இவர் வந்து அ தலை சிறந்த சித்தரான இந்த அகத்தியர் வந்து கும்பகோணத்தில உள்ள கும்பேஸ்வரர் கோயில்ல தான் சமாதி ஆவுறாரு. அப்ப அவருடைய ஜீவ சமாதிய தரிசனம் பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க, கும்பகோணத்தில இருக்கக்கூடிய கும்பேஸ்வரர் கோயில்ல நீங்க போய் தரிசனம் பண்ணலாம். வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும். வாழ்க வளமுடன். அடுத்த பதிவுல சிவவாக்கியர் சித்தர பத்தி நம்ம பார்ப்போம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். இத புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.